நீ யார், எந்த ஊர், எதுக்காக வந்திருக்கீங்க?
Perambalur மாவட்டம் குன்னம் வட்டம் பெரியமாபாளையம் கிராமத்திலிருந்து வரேன். நடந்து முடிந்த தவெக இரண்டாவது மாநில மாநாட்டு மதுரைக்கு போயிருந்தேன். தவெக தலைவர் அவர்கள் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுங்கிற ஆசையில் கிட்ட போகும்போது அவரை சுற்றி இந்த பவுன்சர் வந்து என்னை தூக்கி கீழே கடாசிட்டாங்க. நான் சுதாரிச்சுக்கிட்டதுனால கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். அதனால் மனசு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது நான் இல்லை, அது வேறு பையன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்மளால் கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். என்னை கட்சி தலைமையிலேருந்து எனக்கு யாரும் ஃபோன் பண்ணி எதுவும் விசாரிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் கிடையாது. ஏன் என்ன நடந்துச்சு போச்சு அப்படின்னு எதுவுமே கேட்கவே இல்லை அவங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனை நடந்ததா, இல்லை நீதானா அந்த பையன், இல்லை வேறு பையனா, எதுவுமே எனக்கு கேட்கவே இல்லை. எதுக்கு நீங்கள் நியூஸில் செய்தியை போட்டீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. உடனே கேட்டுட்டு ஃபோனை உடனே கட் பண்ணிட்டாங்க. மற்றபடி எனக்கு எதுவும் விசாரிக்கவே இல்லை. அந்த பவுன்சரால் பாதிக்கப்பட்ட நான் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறேன்.
இப்போ விழுப்புரத்துல ஏற்கனவே ஒரு பையன் போட்டிருக்காரு, நான் தான் அந்த பையன், இந்த பையன் இல்லைன்னு இருக்காரு.
அஜய்னு ஒரு பையன்.
அப்போ அவர் சொல்றது உண்மையா, நீங்கள் சொல்றது உண்மையா?
அது தெரியல, இன்ன வரையும் நம்ம பார்த்ததில்ல. பாதிக்கப்பட்ட பையங்க நாங்கிறதுனால நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன்.
அதே தான், இதே தான். நான் தான் வந்து விழுப்புரத்துல ஒரு பையன் விற்கின்ற பையன் என்ன பண்ணுறாரு, அந்த தூக்கி வீசப்பட்டானே நான் தான், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எதுவுமே ஆகலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் தான் நீங்கள் தூக்கி வீசப்பட்டதை சொல்கிறீங்க. இதில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்கிறீங்களா? இப்போ உண்மையான ஆள் யார் அது?
கட்சி மூலியமா அவங்க பேச சொல்லி விட்டுருக்காங்க சார்.
இருமா, நீ சொல்லு.
தெரியல, அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியல. அது அவங்கள தான் கேட்கணும்.
இல்லை, இப்போ வேறு யாராவது நிர்பந்தப்படுத்துகிறாங்களா உங்களை, இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படி யாரும் கட்டாயப்படுத்துகிறாங்களா?
என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணி அங்கே போய் இப்படி பேச அப்படி பேச எனக்கு யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கல. நான் பாதிக்கப்பட்டதுனால நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்களாவே யோசிச்சு பாருங்க சார். இப்போ நான் பேசினா எங்கே பேசினாலும் நான் தனியாக தான் பேசியிருக்கேன். எனக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா, இல்லை யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா, இல்லை எந்த கட்சிக்காரங்களா என் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கூட பாருங்க. இதே என் பையனுக்கு அந்த Vijay கட்சியிலேருந்து எத்தனை பேர் ஃபோன் அடிச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க, திரும்ப உங்க அம்மாவுக்கு எதிராக பேசு அப்படின்னு என் பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கள் பையன் அதெல்லாம் சொல்ல மாட்டான். ஏன்னு வச்சுங்க, நம்மளால என்ன பிரச்சனை வேணாம் அப்படின்னு என் கூட வந்து கம்ப்ளைண்ட் மட்டும் இப்போ கொடுக்க வந்திருக்கிறான். சொல்லி கொடுத்து அந்த கிளை செயலாளர், அந்த பையன் பேர் செந்தில், அந்த பையன் சொல்லி கொடுத்து தான் அந்த பையன் தண்ணியை போட்டுக்கிட்டு பேச சொல்லி, நான் வீட்டுக்கு ஏன் தம்பி எனக்கு எதிராக எங்கள் பையனை பேச சொல்லியிருக்க, ஏன் என் பையனை நீ அப்போ கொண்டு வந்தா கூட அந்த பக்கமாக நீ தூக்கி போட்டு வந்திருப்பியா, சரத்தங்க வரலன்னு சொல்லுவியா அப்படின்னு நான் சொன்னேன். என்ன என்னடி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கெட்ட வார்த்தை சொல்லி என்னை திட்டி என்னை அடிக்க வந்தான். அதே அந்த தெரு அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே 4 வீட்டு தள்ளி, எப்பா பொட்டச்சியை டீ போட்டு பேசக்கூடாது, தள்ளி நில்றா, ஒன்னு அது தம்பின்னு மரியாதையாக தான் பேசுது, செந்தில்னு தான் பேசுது, என்னை பற்றி தப்பாக பேட்டி எதுக்கு கொடுக்கணும் என் பையனை அழிச்சிக்கிட்டு அப்படின்னு தான் அந்த பாப்பா வந்து கேட்டுதான் வந்து வாங்க நியாயம் கேட்கணும் அப்படின்னு தான் அந்த பாப்பா வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து நீ அதுங்காட்டி நீனே உன் வீட்டுல இருந்து வந்துட்ட, டீ பேச போட்டும் பேசக்கூடாது, பொம்பளைக்கிட்டையும் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க பெருமாப்படத்தில். அங்கேயே அந்த இடத்துல ஒரு 50 பேர் இருக்கும், கும்ப கூட்டிவிட்டாங்க. ஆனால் நான் ஃபோனில் ரெக்கார்டு பண்ணினேன், பேசிக்கிட்டே நான் கையில் வச்சிருந்தனால எந்தாட்டி திரும்ப அழுத்தி விட்டேன். ஒரு 2 வார்த்தை வாமாமா செந்தில கேட்கணும், என்னை பற்றி தப்பாக பேட்டி கொடுத்துருக்காப்ல அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அந்த வார்த்தையோட முடிஞ்சு போகுது. அதுக்கு மேலே ரெக்கார்ட் ஆகலை என் ஃபோனில்.
உங்க பையனை மிரட்டி தான் பேச வச்சாங்களா?
ஆமாம், மிரட்டி தான் பேச வச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க உண்மை சார், சத்தியமாக சொல்கிறேன்.
சரிம்மா, உங்களுக்கு எதிராக எப்படி உங்க பையன் பேசுவாரு?
எங்கள் பையன் பேச மாட்டான், நான் கீச்ச கோட்டையே தாண்ட மாட்டான். மதுரைக்கே நீ போகாதப்பா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீ வா மாப்பிள அப்படின்னு இவனெல்லாம் கம்பல் பண்ணி தான் ஈத்துட்டு போயிருக்கானோ. ஆனால் இவன் தனியாக போனானா அவன் தனியாக ஒன்றா போனாலும் அது எனக்கு தெரியாது. நான் மதுரைக்கு போகிறவன்
இல்லைம்மா, உங்க நீங்க சொல்லுறீங்க, ஆனா உங்களுக்கு எதிராக தான் எங்க அம்மா சொல்றது பொய், நிறைய கட்டாயப்படுத்தி தான் பேச வைக்கிறாங்க. உங்க பையன் உங்களுக்கு எதிராக தான் சொல்றான்.
சார் 10 பேர் ஃப்ரெண்டு சேர்ந்துக்கிட்டு எங்களுக்காக சொல்கிறா, கட்சி மானம் போயிடும், Vijay மரியாதை போயிடும், இது ரொம்ப இதாக இது என்ன நியூஸில் போயிடுச்சு, நீ மாற்றி சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஏன் சார் அவன் சொல்ல மாட்டான்? அப்போ நீ இப்போ சொல்லியிருக்கிற, இது இப்போ நீ அவன் சொன்னது உண்மையாடா, நீ நான் சொன்னது உண்மையாடா பொய்யாடா அப்படின்னு சொல்லும்போது 2 நாள் அவனாவே உள்ளுக்குள்ளே மாத்திரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே படுத்திருக்கான். கேளுங்க, சாப்பிட கிடையாது நேற்று அவன் பொழுது நிற்கும்.
சரிம்மா, இப்ப
அவன் குற்ற உணர்ச்சியில அவன் தப்பு போய் சொன்னாங்கிறதுனால அவன் நேற்று பொழுதுனிக்கு வெளியவே வர கிடையாது.
அந்த விழுப்புரம் பையன் சொல்றாரு என்னதான் தூக்கி போட்டாங்க, இந்த பையன் சம்மந்தமே இல்லை, எங்க அம்மா தவறா சொல்றாங்க சொல்றாரு.
அந்த பையன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது சார், என்ன ஊர் என்ன மாவட்டம்னு தெரியாது. அந்த பையன் என்ன சொல்றான்னா, இது கட்சிக்காரங்க சொல்லி தான் சட்டையை போட்டு அதே கலர்ல பேச சொல்றாங்க, கருப்பு சட்டை போட்டு பேச சொல்றாங்க, நான் தாங்கிறான். இப்போ நான் ஆதங்கத்தில் என் பையனை இல்லாதே நீ தாப்பா நீ தாப்பா நாங்கிறது வரங்காட்டி எங்கள் சனம் ஜாதி எல்லாமே ஃபோன் அடிச்சு கேட்குறோம், நம்ம சரத்து தான் நம்ம சரத்து தான்னு சொல்கிறோம். ஒரு பெத்தவங்களுக்கு தெரியாதா சார்? நம்ம பையனோட பின்னாடி அவனோட இது முகத்தை பார்க்கலனாலும் பின்னாடி அவனோட இதை பார்த்து அவ்வளோ தூரம் நின்னாலும் இவன் என் பையன் தான் என்னால் சொல்ல முடியும்.
அந்த பவுன்சர் மேல என்ன நடவடிக்கை நடவடிக்கை என்ன
என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன சார் மனுஷனோட உயிரா சார்? என்ன சார் ஒரு பொம்மையா ஒரு குப்பையா சொல்லுங்க சார்? எவ்வளோ ஒரு ஆசையா Vijay மேல ஒரு ஆர்வமாக தானே அவன் போயிருக்கான். அவன் உறுப்பினர்காரர் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த எங்கள் ஊர் பங்குனி உத்திரம் தேர் நடந்துச்சு, எனக்கு தெரியாம 2000 ரூபா கடன் வாங்கி 3-4 பேனர் Vijay போட்டு போட்டா போட்டு கட் அவுட் வச்சிருக்கான். ஏப்பா நம்ம வீட்டு சோத்து கூட அரிசி இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோம், காசு ஏதுறா காசு ஏதுறாங்கிறான் ஒரு எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர். அவங்ககிட்ட 2000 ரூபா பணம் கடன் வாங்கி இவன் 3 பேனர் வச்சிருக்கான் Vijay போட்டு போட்டா போட்டு இவன் கட் அவுட் அடிச்சு வச்சிருக்கான் எங்கள் சின்ன பையன் இவனையும் போட்டு. ஏன்டா நமக்கு தேவையாடா, 2 மாசம் நம்ம 3 மாசம் நம்ம 2 பையன் அரிசி எடுத்தாலும் சாப்பிடலாப்பா அப்படின்னு சொல்றான். உடுமா உடுமா அப்படிங்கிறான்.
என்ன லாஸ்ட் என்ன சொல்ல
என்ன சொல்றேன், எங்களுக்குள்ள என் பையனை தூக்கி வீசினா இழப்பீடு எங்களுக்கு வேணும்.
Vijay பொறுத்து உங்க கட்சி சார்ந்த யாரும் பேசியிருக்காங்களா?
யாரும் எங்கிட்ட இன்ன வரைக்கும் பேச கிடையாது. நீ உங்க அம்மா சொன்னதுக்கு நீ மறுப்பு பேசணும் தான் எங்க பையன்கிட்ட போன்ல பேசியிருக்காங்களா ஒழிஞ்சு எங்க வீட்டுக்கு யாரும் வர கிடையாது. எதுவும் என்னகிட்ட யாரும் இன்ன வரைக்கும் யாரும் பேச கிடையாது. எந்த கட்சிக்காரங்களும் வர கிடையாது. சூரியன் கட்சிக்காரங்களே சரி, ரெட்டலை கட்சிக்காரங்களே சரி, பாமக கட்சிக்காரங்களே சரி, யாருமே வர கிடையாது.
இந்த பையன் வந்து Vijay ரசிகர், Vijay ரசிகர் மன்றத்துல இருந்தோ Vijay சார்போ அந்த கட்சியில மேலிடத்துல இருந்து.
யாருமே வீட்டுக்கு வரல சார். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாவுக்கு எதிராக நீ எதுவுமே திரும்ப பேட்டி கொடுத்தாலும் சரி, எது நீ கட்சியை பற்றி அசிங்கமாக பேச சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு அதை மட்டும் தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்களே வந்து. அதுதான் நீ 2 நாளாக நான் ஃபோனை பிடிங்கி நான் வச்சுக்கிட்டேங்க.